தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என்னை போலே என் தம்பியும் என சீமானை பாராட்டிய தொல் திருமாவளவன் என்ற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கங்க. நாம் தமிழர் கட்சி 2024 பாராளுமன்ற தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியவுடன் பலரிடமிருந்து வாழ்த்து செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களும் சற்று முன் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காருங்க. அந்த கீச்சகத்தில் அவர் பதிவு செய்திருக்க அந்த முழு செய்தி என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்ற எமது கட்சிக்கு மனமுவந்து வாழ்த்துக்களை தெரிவித்த தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அன்பு இளவல் விஜய் அவர்களுக்கும், மக்கள் நீதி மையத்தின் தலைவர் உலக நாயகன் அண்ணன் கமலஹாசன் அவர்களுக்கும், கவிப்பேரரசு அண்ணன் வைரமுத்து அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தலில் எம்மை போல தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றுள்ள நாம் தமிழர் கட்சிக்கு எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என அண்ணன் சீமான் அவர்களை அவர் டேக் பண்ணி பதிவு செய்திருக்கார். முதல் முறையாக எங்கு திரும்பினும் திராவிட கட்சிகளுடைய பேச்சுகளே இல்லாமல் அமைதியாகி முழுக்க முழுக்க தமிழர்கள் அனைவரும் பேசிக்கொள்ளக்கூடிய இந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது மகிழ்வாகத்தான் இருக்கிறது. ஒரு புறம் வேல்முருகன் பாராட்டுகளை தெரிவிக்கிறார், இன்னொரு புறம் ஜான் பாண்டியன் தெரிவிக்கிறார், இப்போ அண்ணன் திருமாவளவன் அவர்கள், நடிகர் விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே திரும்பினாலும் நாம் தமிழர் கட்சிக்கு தமிழர் சார்ந்த பலரும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அது அல்லாமல் கட்சிக்கு வருகிறேன் என்று சொல்லிட்டு அரசியலுக்கு வராமல் என்ற ரஜினிகாந்த் அவர்கள் கூட வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஆனால் விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவிக்கவில்லை எங்களுக்கு அப்படின்னு ஒரு பொச்சரிச்சலோட திராவிட கட்சிகள் அவர்களுடைய ஊடகமான சன் நியூஸில் இன்றைய தினம் வெறும் வாழ்த்துக்களை மட்டும்தான் தெரிவித்து கொண்டிருக்கிறார் நடிகர் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேலி கிண்டல் பண்ண பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதை ட்ரெண்டாக்கி விஜய் ஒரு மீம்ஸ் மெட்டீரியல். இதற்கு முன்பு விஜயகாந்த், அதன் பிறகு அண்ணன் சீமான், இப்பொழுது விஜய் அவர்கள். தொடர்ச்சியாக அவர்களுக்கு யார் ஆதரவு ஸ்டாண்ட் கொடுக்கலையோ அவர்களை உடனே வந்து எதிர்ப்பதும் இந்த ஒரு பிம்பத்தை கட்டமைத்து அவர்களை கேலியாக்குவதுங்கிற வேலையை தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது இனி எடுபடாது அப்படிங்கிறது அண்ணனுடைய வாக்குகள் பதிலாக கொடுத்து விட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொல் திருமாவளவன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்க இந்த நிகழ்வை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.